ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ இன்றைக்கி அமாவாசைக்கு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து சுட சுட சாதம், அப்புறம் வந்து பூசணிக்காய் போட்டு நான் சாம்பார் வச்சேன். இது வந்து காலையிலேயே நான் வேலைக்கு போகிறதுனால எல்லாமே சமையல், காலையில் காலை டிஃபனு எல்லாமே முடிச்சுட்டு நான் கிளம்பணும். அப்போ பார்த்திங்கன்னா ஒரே அரிபரினா எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். காஃபி போடணும், அப்புறம் சமையல் பண்ணணும், அதுக்கப்புறமா காலையில் டிஃபன் பண்ணணும். இதை எல்லாமே நான் வந்து ஒரே நேரத்திலேயே முடிக்கணும். அதனால் பார்த்திங்கன்னா ரொம்பவே எனக்கு வந்து ஒன்றுமே புரியாது. கட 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 கடன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு இதை எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அடுப்பெல்லாம் தொடச்சி இதை எல்லாமே முடிச்சுட்டு தான் நான் வந்து சமையல் வேலையை ஆரம்பிக்கணும். இன்றைக்கி அமாவாசையாக இருக்கிறதுனால பூசணிக்காய் போட்டு சாம்பார் வச்சிடலாம், அமாவாசைக்கு வந்து வாழைக்காய் போட்டு தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து வாழைக்காய் வறுவல் பண்ணி நான் சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பண்ணிக்கிட்டே அப்படியே காஃபி போட்டுட்டு அப்படியே எல்லாருமே காஃபியை அப்பயே சாப்பிட்டுக்கணும். காஃபி சாப்பிட்டுட்டு அது அப்புறம் பார்த்திங்கன்னா என் பையனும் வேலைக்கு கிளம்பணும். அதனால் இப்போ சமையல் வேலை, காலை டிஃபனு, காஃபி இதெல்லாமே, அதாவது சாயங்காலம் வரைக்கும் உள்ள வேலை எல்லாமே காலையில் ஒம்பது மணிக்கெல்லாமே எங்கள் வீட்டிலே முடிஞ்சிடும். அவ்வளோ வேலையும் நான் அவசர அவசரமாக செய்யணும் பார்த்துங்களேன். இப்போ இதே ஆம்பளைங்க வேலைக்கு போனாங்கன்னா அவங்க எந்திரிச்சு அழகாக குளிச்சுட்டு பல் விளக்கிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புவாங்க, அவ்வளோதான். ஆனால் நம்ம நம்ம வேலைக்கு போனோம்னா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகணும். அப்புறம் அங்கேருந்து வந்தும் வேலை பார்க்கணும். ரொம்ப சிரமமாக இருக்குங்க. இந்த சிரமத்தை வந்து அனுபவித்து பார்க்குறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் என்ன அப்படிங்கிறது புரியும். எல்லோரும் நினப்பாங்க, அவளுக்கு என்ன அவள் ஜாலியாக வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு நினப்பாங்க. ஆனால் அந்த வேலைக்கு போயிட்டு வரோம்ல, அவங்க படுற கஷ்டம் வந்து அவ்வளோ பெரிய சிரமத்தை அனுபவிப்பாங்க. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க சும்மா தான் வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மாலாம் இருக்கவே முடியாது. வேலை வந்து அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏதாவது ஒரு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். சமையல் வேலை இருக்கும், அப்புறம் துணி துவைக்கணும், வீடு சுத்தம் பண்ணணும், பாத்திரம் விளக்கணும், மாவு அரைக்கணும், வாசல் பெருக்கணும், இப்படி பல வேலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வேலையெல்லாம் நான் அவங்க செஞ்சால் தான் வந்து அவங்களோட குழந்தைகள், கணவர் இவங்க எல்லாருமே வீட்டில் வந்து அவங்களோட தேவைகளை அவங்க பூர்த்தி பண்ணிக்க முடியும். இதில் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு எங்கே நேரம் இருக்குது? நேரமே இருக்காது.
இதனில் இப்போ வந்து நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்னா வீடியோ போடுறதுக்காக அந்த இடமே சுத்தம் பண்ணிட்டு தான் செய்ய முடியும். இந்த வீடியோ போட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டு வேலைகள், நம்ம வீட்டில் பண்ணுற வேலைகளை அப்படியே நம்ம வீடியோ எடுத்து போட்டோம் அப்படின்னா நம்ம வீடும் சுத்தமாக இருக்கும். ஏன்னா நம்ம சுத்தம் பண்ணி தான் அந்த இடத்துல நம்ம வீடியோ எடுக்க முடியும். அதனால் வீடும் சுத்தமாக இருக்கும். நம்மளும் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக மேக்கப் போட்டுட்டு தான் நம்ம எடுக்குவோம். அதனால் வந்து வீடும் சுத்தமாக இருக்கும், நம்மளும் சுத்தமாக இருப்போம், நம்ம வேலைகளும் கரெக்டாக நடந்துடும் பாருங்களேன். அதனால் வந்து வீட்டில் செய்கிற வேலைகளை அப்படியே எடுத்து எடுத்து நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா ஒரு வீடியோவுக்கும் நம்மளுக்கு ஒரு கண்டென்ட் கிடச்சிடும், நம்ம வீடும் சுத்தமாக இருக்கும், நம்ம வேலைகளும் முடிஞ்சிடும். அது இந்த இப்போ பெண்கள் வந்து வீடியோ போடுறாங்கன்னா அவங்களோட செய்கிற வேலைகளை அப்படி அப்படியே எடுத்து வீடியோ போடலாம். அதே ஆண்களுக்கு வீடியோ கிடைக்காது, கண்டென்ட் கிடைக்காது. வெளியில் போய் ஏதாவது அவங்க செலவு பண்ணி அப்படியே அந்த கண்டென்ட்டை அவங்க கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து நம்ம இவ்வளவு வேலைகள் செய்கிறோம் பெண்கள்லாம் அப்படின்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்து நான் வீடியோ அப்படியே செய்கிற வேலைகளை எடுத்து எடுத்து ஒரு ஒரு வீடியோலையும் போட்டு காட்டுறதே அதனால தான். இது இதில் இருந்தாவது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் பெண்களுக்கு இவ்வளோ வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத. அப்படின்னால தான் அதனால தான் நான் இதை போடுறதே. இந்த வேலைகளே அன் அன்னியில் அப்புறம் வந்து சாமி படம்லாம் தொடச்சி பூ போட்டு விளக்கேற்றி வச்சு அதுக்கே ஒரு ஒரு மணி நேரம் ஆகிடும் பார்த்துங்களேன். அந்த பூஜை அறையில் சுத்தம் பண்ணி கோலம் போட்டு இது எல்லாமே பண்ணணும். வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், நம்மளுக்கு காசு வேணும், நாலு பேராட்டம் நம்மளும் இருக்கணும் அப்படின்னு நினப்பு வரும். ஆனால் வேலைக்கு போனோம் அப்படின்னு வச்சுங்களேன், நம்ம நினைக்கிற இடத்துக்கு போக முடியாது. எல்லோரும் போகிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு ஆசையாக இருக்கும், ஆனால் போகவே முடியாது. இப்போ எனக்கே பார்த்திங்கன்னா என் தங்கச்சி தம்பி அவங்களாம் வந்து ஒரு கோயிலுக்கு ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்காக ஞாயிற்றுக்கிழமை போகணும் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணுவாங்க. ஐடியா பண்ணி எங்கே வெளியில் போகிறப்பெல்லாம் ஞாயிற்றுக்கிழமையில தான் எல்லாருமே கிளம்புவாங்க. இருந்தாலும் சில இடங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமையில போக முடியாது. ஒரு அதாவது ஒரு டேட்டு, அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி இதில் தான் போகணும் ஒரு சில இடங்களுக்கு அப்படிங்கிற நிலமையில அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நான் போக முடியாது அந்த இடத்துக்கு. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்கும். எல்லோரும் போகிறாங்க, நம்மளால் போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசு கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் அந்த வேலையையும் விட முடியாது என்னால். வேலைக்கும் போய் தானே ஆகணும். ஏன்னா வந்து எல்லாருக்குமே கா பணங்கிறது ஒரு முக்கியத்துவமான ஒன்று தானே. அதனால் வந்து எனக்கு அந்த வேலையையும் விட முடியாது, இவங்களோட போகவும் முடியாமல் மனசு ரொம்ப எனக்கு வேதனைப்படும். இன்றைக்கி அமாவாசைக்கு வாழைக்காய் வறுவல் பண்ணி பூசணிக்காய் சாம்பார், தக்காளி ரசம், சுட சுட சாதம், இட்லி, காஃபி இது எல்லாமே முடிச்சிட்டேன் நான். சமையல் பண்ணிக்கிட்டே அப்படியே சைட்லேயே பக்கத்துலேயே சிங்கில் அப்படியே பாத்திரம் எல்லாமே ஒன்று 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 ஒன்றா அந்த வேலை முடிக்க முடிக்க ஒரு ஒரு பாத்திரமாக நான் அப்படியே விளக்கிடுவேன். அதனால் எல்லா வேலைகளுமே எனக்கு முடிஞ்சிடும் பார்த்துங்களேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.